சரி மேடம், இவர் பாலா வந்து இந்த விஷயத்தை ஒரு ஆர்கனைஸாவோ ஒரு NGOவோ மாத்தாம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதுதாங்க, அவர் வந்து NGOவெல்லாம் மாற்றணும்னா கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அதில் நிறைய கேள்விகள் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. என்ன ரீசனுக்காக பண்ணுறாங்கன்னா, ஒரு NGO ஆரம்பிக்கணும்னா அதுக்கு நிறுவனர் தலைவர், அதுக்கப்புறம் அதுக்கு செக்ரட்டரி, அதுக்கப்புறம் பொருளாளர் எல்லாம் போட்டு அதுக்கு வரைமுறைகளை ஏற்படுத்த வேணும். அதுக்கான ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். அதில் மெம்பர்ஸ் இருக்கணும், சரியா? அந்த மெம்பர் கமிட்டி வந்துட்டு 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு ஜெனரல் செக்ரட்டரி எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். பைலாலாம் நிறையா இருக்குங்க. இந்த பைலாலாம் வச்சு பண்ணினாக்க இவர் தனிப்பட்ட முறையில் இவர் இதுவாகாது. அதனால தான் அவர் அதை பண்ண மாட்டேங்கிறார். இன்னொன்று, நீங்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனமாக பதிவு செஞ்சு செய்யும்போது கண்டிப்பாக வந்து கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் பேரில் பேன் கார்டு வாங்கி அதுக்குன்னு தனியான அக்கௌண்ட்டு தணிக்கை செய்யப்பட்டு அதன் மூலியமாகத்தான் பொருள்களை கொடுக்கவோ இல்லை வாங்கவோ செய்ய முடியும். பணம் வரணும்னா கூட அது மூலியமாக தான் வரணும். பணத்தை கொடுக்கணுன்னாலும் அது மூலியமாக தான் கொடுத்தாகணும். அப்போ அது எல்லாமே கணக்கில் வரும். கணக்கில் வரும்போது எண்ட் ஆஃப் the டே எங்கே போய் நிற்கும்? இன்கம் டேக்ஸில் போய் நிற்கும். ஒரு சாதாரண தனிப்பட்ட மனிதன் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறான் அப்படின்னாக்க இந்த சம்பாத்தியத்துக்கு மேலே இவன் இவ்வளோ செய்கிறான்னா இவனுக்கு எங்கேருந்து பணம் வருகிறதுன்ற ஒரு கேள்வி வரும்.
ஓகே.